சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு பிளே ஆஃப் போகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே ஹையாக இருக்குது. அவங்க வரவிருக்கிற 2 கேம்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹோமில் ஆடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜியஸான திங். அதை கேபிட்டலைஸ் பண்ணிப்பாங்களா அப்படின்றது தான் SRH vs GT மேட்ச்க்கான ப்ரிவியூவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. Sunrisers Hyderabad அணி அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜிக்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லியாகணும். Whether it is Bhuvneshwar Kumar or Pat Cummins, அவர் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. விஜயகாந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. நல்ல ஸ்பின் பவுலிங்கை பார்த்தீங்கன்னா போட்டார். அண்ட் பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா அகைன் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி 167 ரன்ஸை பார்த்தீங்கன்னா 9.4 ஓவர்ஸ்லேயே அடித்து ஒரு ஹிஸ்டாரிக் சேஸை பார்த்தீங்கன்னா SRH அணி நிகழ்த்தினாங்க. GT அணி அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பார்த்தீங்கன்னா KKR அதுக்கு எதிராக தான் ஆடி இருக்கணும். பட் அந்த பர்டிகுலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா மழை காரணமாக பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டது. அதன் காரணத்தில் சிஎஸ்கேக்கு எதிரான மேட்சை அவங்களோட ப்ரீவியஸ் மேட்சாக கன்சிடர் பண்ணி அந்த மேட்சோட ரிவ்யூவை பார்த்துருவோம். சிஎஸ்கேக்கு எதிரான மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துனாங்க. சுப்மன் கில் அண்ட் சாய் சுதர்ஷன் ஒரு 100 நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா மோகித் சர்மா ஒரு எக்ஸலண்டான பவுலிங் ஸ்பெல்ல போட்டார். அதன் காரணத்தில் GT அந்த பர்டிகுலர் மேட்சை ஈஸியாகவே ஜெயிச்சிட்டாங்க. இந்த பர்டிகுலர் மேட்ச் ஹைதராபாத்ல இருக்கிற உப்பல் ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. உப்பல் ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசன்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னதான் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக இருந்தாலும் செகண்ட் மேட்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஸ்கோரிங் மேட்சாக தான் இருந்திருக்கு. பிட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகவே இருந்திருக்கு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக 180 190ன்றது ஒரு வின்னிங் ஸ்கோராகவே அமையும் அப்படின்றது எங்களோட கருத்து. பட் டாஸ் வின் பண்ணுற டீம் கண்டிப்பாக பவுலிங்கை தான் சூஸ் பண்ணுவாங்க அண்ட் டார்கெட்டை சேஸ் டவுன் பண்ண தான் பார்ப்பாங்க. அகைன் எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். SRH அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மா மேலே ஹெவிலி ரிலேடாக இருக்காங்க. பட் அவங்க பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக டெலிவர் பண்ணிட்டு வராங்க. அதனால SRH அணிக்கு அது ஒரு அட்வான்டேஜான விஷயம் தான். நிதிஷ்குமார் ரெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாரு. ஹென்ரிக் கிளாசன் பார்த்தீங்கன்னா ஸ்பின் பவுலிங்க்கு எதிராக ரீசெண்டான மேட்சஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஹோப் அவர் வந்து அடுத்த மேட்ச் அந்த ட்ரபிள்லேருந்து மீண்டு வருவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். மயங்க் அகர்வாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல டச்சில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. அப்துல் சமாத் மற்றும் ஷாபாஸ் அகமத் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பெர்ஃபார்மன்ஸ் மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாங்க. பேட் கமிங்ஸோட டீசெண்டான ஃபினிஷிங்கும் நம்மளால பார்க்க முடியுது. அதன் காரணத்தில் கண்டிப்பாக SRH அணிக்கு ஒரு டீசெண்டான பேட்டிங் இருக்கு. பட் நம்ம GT அணியை கம்பேர் பண்ணோம்னா சாய் சுதர்ஷன் அண்ட் சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்மில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். டேவிட் மில்லர் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான டச்சில் இருக்காரு. ராகுல் டெவேத்தியாவோட ஃபினிஷிங் ரொம்பவே நல்லா இருக்கு. ஷாருக் கானோட பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராமிசிங்காக இருக்கு.
அண்ட் ரஷீத் கானோட ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துறாரு பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும். அதன் காரணத்தில் கண்டிப்பாக ஜிடி அணிக்கும் நல்ல பேட்டிங் இருக்குது. பட் ரெண்டு டீமோட பேட்டிங்கை கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக SRH அணிக்கு ஒரு பேட்டிங் எட்ஜ் கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் எந்த டீமுக்கு நல்ல பவுலிங் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தாலும் SRH அணிக்கு பார்த்தீங்கன்னா Bhuvneshwar Kumar, Pat Cummins and T Natarajan பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்துறாங்க. அதே காரணத்தில் கண்டிப்பாக SRH அணிக்கு ஒரு நல்ல பவுலிங் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். நம்ம GT அணியோட கம்பேர் பண்ணோம்னா மோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா போன மேட்ச் ஒரு நல்ல கம்பேக்கை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். நூர் அகமத் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் ரஷீத் கான் பார்த்தீங்கன்னா பழைய ரஷீத் கான் மாதிரி போடுறதில்ல. அகைன் அவர் பார்த்தீங்கன்னா அவரோட பேக் பார்த்தீங்கன்னா பெண்ட் ஆக மாட்டேங்குது. அது வந்து ஒரு ஹியூஜ் கன்சர்னாகவே இருக்குது. அவரோட பவுலிங்க்கு அந்த நிப் கிடைக்க மாட்டேங்குது. நிப் கிடைச்சாதான் பார்த்தீங்கன்னா அவரால் எடுக்க முடியும். ஹிஸ்ட்ரியை நீங்கள் பார்த்தாலுமே அந்த பேக் நல்ல பெண்டாகி நிப்பு கிடைச்சி விக்கெட்ஸ் நிறைய எடுத்திருக்காரு ரஷீத் கான். அதன் காரணத்தில் அந்த பேக் ஃப்ளிப் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதன் காரணத்தில் ரஷீத் கான் விக்கெட் எடுப்பாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. But yet again he is a world class spin bowler. Sandeep Warrier பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்மை வெளிப்படுத்துறாரு. உமேஷ் யாதவும் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஃபார்மை வெளிப்படுத்துறாரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக GT அணிக்கு ஒரு டீசெண்டான பவுலிங் இருக்குது. பட் கண்டிப்பாக SRH அணிக்கு தான் ஒரு பவுலிங் எட்ஜ் கொடுத்தாகணும். Because அவங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் ரொம்பவே நல்லா இருக்கு. டீம்ஸ் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அவங்களோட பிளேயிங் லெவன்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா SRH அணியை பொறுத்த வரைக்கும் மார்க்கோ யான்சனுக்கு பதிலாக கிளென் பிலிப்ஸை டீம் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சன்வீர் சிங்குக்கு பதிலாக ஒரு இல்ல மயங்க் மார்க்கண்டே டீமுக்குள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு 55% சான்ஸும் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு 45% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்னென்ன? SRH அணி அவங்களோட பிளே ஆஃப் ஸ்பாட்டை சீல் பண்ணுவாங்களா, இல்லைனா குஜராத் டைட்டன்ஸ் அணி அவங்களோட ஃபைனல் மேட்ச் ஹைல முடிப்பாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. More importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.